காவேரிக்கரையில் அமைந்திருந்தது அழகிய கிராமம் மணியநல்லூர். அங்கே சங்கர், மாதவென்று இரண்டு சகோதரர்கள் இருந்தார்கள். மூத்தவன் சங்கர் பெரிய வியாபாரி. அவனிடம் பெரிய மாளிகை, தானிய கிடங்குகள், பல பெரிய படகுகள் என செல்வம் குவிந்து கிடந்தது. ஆனால் அவனிடம் கருணை மட்டும் இல்லை. பேராசையும் கஞ்சத்தனமும் அவனது கூடவே பிறந்தவை. அவனது மனைவியும் கணவனுக்கேற்ற கர்வமும் அகங்காரமும் கொண்டவள். இளையவன் மாதவ் ஒரு சாதாரண ஓடக்காரன். அவனிடம் இருந்தது ஒரு சிறிய குடிசையும் ஆங்காங்கே ஒழுகும் ஒரு பழைய ஓடமும் மட்டுமே. ஆனால் மாதவ் மிகவும் நல்லவன். அவன் மனைவி கமலாவும் அவன் போலவே கருணை உள்ளம் கொண்டவள். தங்களால் முடிந்ததை வைத்து அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தார்கள். மாதவ் தன் ஓடத்தில் மக்களை கரை சேர்த்து கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் கூட பசியென்று வருபவர்க்கு ஒரு பிடி சோறு போடத் தயங்க மாட்டான். ஒரு வருடம் பருவமழை பொய்க்காமல் பெய்தது. ஆனால் அது அளவுக்கு அதிகமாக பெய்தது. மலைகளில் பெய்த கனமழையால் காவேரியில் வரலாறு காணாத வெள்ளம் பெருக்கெடுத்து வந்தது. மணியநல்லூர் கிராமத்திற்குள் தண்ணீர் புகுந்தது. மக்கள் தங்கள் உடைமைகளை இழந்து உயிர் பிழைக்க மேடான இடங்களைத் தேடி ஓடினர். சங்கர் தன் மாளிகையில் இருந்த தங்கம், வெள்ளி, பட்டுத் துணிகள் என விலை மதிப்புள்ள பொருட்களையெல்லாம் தன் பெரிய உறுதியான படகில் ஏற்றிக் கொண்டிருந்தான். அவனுக்கும் அவன் மனைவிக்கும் மட்டுமே அந்த படகு போதுமானதாக இருந்தது. அப்போது மார்பளவு தண்ணீரில் தத்தளித்தபடி ஒரு வயதான பாட்டி சங்கரின் படகை நோக்கி வந்து கத்தினாள். மகனே சங்கரா, நான் இந்த ஊரில் அனாதையாக இருக்கிறேன். வெள்ளம் என் குடிசையை அடித்துச் சென்று விட்டது. என்னையும் உன் படகில் ஏற்றிக்கொண்டு மேடான இடத்திற்கு கொண்டு செல், புண்ணியமாக போகும் என்று கைகளை கூப்பி கெஞ்சினாள். அதற்கு சங்கரின் மனைவி, போ கிழவி, எங்கள் விலையுயர்ந்த பொருட்களையெல்லாம் வைத்துவிட்டு உன்னை ஏற்றிக்கொண்டு போகவா? உன் உயிரா பெரிது, எங்கள் பொருட்களா பெரிது? இடத்தை காலி செய் என்று கத்தினாள். சங்கரும் என் படகில் இடமில்லை, ஓடிப்போ என்று கூறி அந்த பாட்டியை தள்ளிவிட்டான். அந்த மூதாட்டி வெள்ளத்தில் தடுமாறி கீழே விழுந்தாள். சற்று தூரத்தில் மாதவ் தன் சிறிய பழைய ஓடத்தில் தன் மனைவியையும் இரண்டு குழந்தைகளையும் ஏற்றிக்கொண்டு துடுப்பு போட்டுக்கொண்டு இருந்தான். படகு ஏற்கனவே பாரம் தாங்காமல் தள்ளாடியது. அப்போது அந்த மூதாட்டி விழுவதை பார்த்தான். உடனே படகை திருப்பினான்.
அவன் மனைவி கமலா, என்னங்க, படகு ஏற்கனவே தாங்கல, இவங்களையும் ஏத்தினா நாம எல்லாரும் மூழ்கிடுவாம் போல என்று பயத்துடன் கூறினாள். அதற்கு மாதவ், கமலா, நாம் தப்பித்து இந்த தாயை வெள்ளத்தில் சாக விடுவதா? அது என்ன வாழ்க்கை? எல்லோருக்கும் என்ன நடக்கிறதோ அதுவே நமக்கும் நடக்கட்டும். வாருங்கள் அம்மா என்று கூறி அந்த மூதாட்டியை தன் கைகளால் தூக்கி படகில் ஏற்றிக்கொண்டான். தன் குழந்தைகள் குளிரில் நடுங்குவதை பார்த்தும் அந்த பாட்டியின் நடுக்கத்தை போக்க தன்னிடம் இருந்த ஒரே ஒரு உலர்ந்த போர்வையை எடுத்து அவளுக்கு போர்த்தினான். கடின முயற்சிக்குப் பின் மாதவ் தன் படகை கிராமத்திற்கு வெளியே இருந்த ஒரு உயரமான குன்றின் உச்சிக்கு கொண்டு சென்றான். அனைவரும் பாதுகாப்பாக இறங்கினர். அப்போது அந்த வயதான மூதாட்டி திடீரென்று நேராக நிமிர்ந்து நின்றாள். அவளது சுருக்கங்கள் மறைந்தன. அவள் நின்ற இடத்திலிருந்து ஒளி வீசியது. அவள் வேறு யாரும் அல்ல, காவேரி அன்னை. அவள் புன்னகையுடன் மாதவை பார்த்துச் சொன்னாள், மாதவா, உன் வறுமையிலும் நீ காட்டிய கருணை என் மனதை குளிர்வித்தது. உன் படகு பழையதாக இருந்தாலும் உன் இதயம் தங்கம். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நான் மூன்று வரங்கள் தருகிறேன். என்ன வேண்டுமோ கேள். மாதவும் கமலாவும் தேவதையின் காலில் விழுந்து வணங்கினர். மாதவ் எழுந்து நின்று சொன்னான், தாயே, முதலில் இந்த வெள்ளத்தில் மக்கள் கஷ்டப்படுவதை பார்க்க முடியவில்லை. என்னால் முடிந்தவரை அவர்களை காப்பாற்ற என்றும் மூழ்காத எத்தனை பேரை வேண்டுமானாலும் ஏற்றிச் செல்லும் ஒரு வலிமையான படகு வேண்டும். காவேரி அன்னை சிரித்து, அப்படியே ஆகட்டும், உன் இரண்டாவது வரம் என்றார். அப்போது கமலா சொன்னாள், தாயே, எங்கள் குடிசையை வெள்ளம் கொண்டு சென்று விட்டது. எங்களுக்கு ஒரு சிறிய வீடு வேண்டும். ஆனால் அது இந்த குன்றின் மீது இருக்க வேண்டும். அப்போதுதான் வெள்ள காலங்களில் எங்களைப் போல் பாதிக்கப்படும் மற்றவர்களுக்கும் நாங்கள் அதில் அடைக்கலம் கொடுக்க முடியும். அருமையான எண்ணம், அப்படியே ஆகட்டும். உன் மூன்றாவது வரம் என்றார். மாதவ் மீண்டும் சொன்னான், எங்களிடம் அடைக்கலம் தேடி வருபவர்கள் பசியுடன் இருக்கக்கூடாது. அதனால் எங்கள் சமையல் பாத்திரம் நாங்கள் எவ்வளவு சமைத்தாலும் பசியென்று வருபவர்களுக்கு உணவு வழங்க வழங்க அன்னம் குறையாமல் இருக்கும் வரம் வேண்டும். காவேரி அன்னை, மாதவா, உன் மூன்று வரங்களிலுமே உனக்காக எதையும் கேட்கவில்லை, பிறருக்காகவே கேட்டாய். உன் கருணையே உன்னை காக்கும். நீ கேட்டபடியே அனைத்தும் கிடைக்கும் என்று ஆசீர்வதித்து மறைந்தார். மறுநிமிடமே அந்த பழைய ஓடம் அழகான வலிமையான பெரிய படகாக மாறியது. குன்றின் மீது பல அறைகளை கொண்ட ஒரு அழகான பாதுகாப்பான வீடு உருவானது. அவர்களின் சமையலறையில் ஒரு அமுத சுரபி போன்ற பாத்திரம் இருந்தது.
மறுபுறம் பேராசையுடன் தன் பொருட்களை ஏற்றிக்கொண்டு சென்ற சங்கரின் படகு ஒரு பெரிய சுழலில் சிக்கியது. படகு கவிழ்ந்தது. அவனது அத்தனை செல்வங்களும் ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டன. அவனும் அவன் மனைவியும் மட்டும் ஒரு மரக்கட்டையை பிடித்துக்கொண்டு உயிர் தப்பி கரையொதுங்கினர். அவர்கள் கரையொதுங்கிய இடம் மாதவிருந்த குன்று. அங்கே தன் தம்பிக்கு ஒரு பெரிய வீடும் புதிய படகும் இருப்பதைக் கண்ட சங்கருக்கு கோபமும் பொறாமையும் தலைக்கேறியது. எல்லாம் அந்த நதியால் வந்தது என்று கத்தியும் கொண்டே காவேரி அன்னையை தேடி ஓடினான். ஆற்றங்கரையில் அமைதியான ரூபத்தில் நின்றிருந்த தேவியைக் கண்டான். தாயே, என்னை ஏமாற்றிவிட்டாய். என் தம்பிக்கு மட்டும் வரம் கொடுத்தாயே, என் செல்வம் எல்லாம் போய்விட்டது. எனக்கும் வரம் வேண்டும் என்று கத்தினான். காவேரி அன்னை அமைதியாக சொன்னாள், சங்கரா, உன் பேராசைதான் உன் அழிவுக்குக் காரணம். ஆனாலும் உன் தம்பியின் பொருட்டு உனக்கும் மூன்று வரங்கள் தருகிறேன். ஆனால் ஜாக்கிரை, உன் எண்ணம் போலவே வரம் பலிக்கும். சங்கரின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. அற்புதம்! என் முதல் வரம் என் தம்பி மாதவிடம் இருப்பதை விட நூறு மடங்கு பெரிய படகு வேண்டும். அந்த படகு முழுவதும் தங்கமும் வைரமும் நிரம்பியிருக்க வேண்டும். அப்படியே ஆகட்டும் என்றாள் தேவி. மறுநமிடம் ஆற்றங்கரையில் மலையளவு பெரிய படகு தோன்றியது. அது முழுவதும் தங்கம் மின்னியது. சங்கர் ஆனந்த கூச்சலிட்டான். நான் மறுபடியும் பணக்காரனாகிவிட்டேன் என்று கத்தியம் கொண்டே படகில் ஏற ஓடினான். ஆனால் படகு மிகவும் பெரியதாக இருந்ததால் அது ஆற்றின் கரையிலேயே சேற்றில் சிக்கிக் கொண்டது. அதனால் ஒரு அங்குலம் கூட நகர முடியவில்லை. அவனால் அதை பயன்படுத்த முடியவில்லை. அவனுக்கு கோபம் வந்தது. ச்சே, இந்த படகு நகரவே மாட்டேன் என்கிறது. இவ்வளவு தங்கத்தை நான் தனியாக எப்படி தூக்குவேன்? இந்த தங்கமெல்லாம் இப்படி பாரமாக கிடப்பதற்கு பதிலாக இலேசான பஞ்சாக மாறிவிட்டால் நான் மூட்டை கட்டி எடுத்துச் செல்வேனே. என் இரண்டாவது வரம், இந்த தங்கமெல்லாம் பஞ்சாக மாற வேண்டும். அப்படியே ஆகட்டும் என்றாள் தேவி. அடுத்த நொடி படகிலிருந்த அத்தனை தங்கம் வைரம் வைடூரியங்களும் பஞ்சு பொதிகளாக மாறின. அப்போது பலமான காற்று வீசியது. இலேசான பஞ்சு எல்லாம் காற்றில் பறந்து ஆற்றில் விழுந்து வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. சங்கர் தலையில் அடித்துக் கொண்டான். ஐயோ, என் தங்கத்தை நானே இழந்து விட்டேனே! அப்போது அவன் மனைவி ஓடி வந்தாள். முட்டாளே, கிடைத்த வரத்தை இப்படி வீணடித்து விட்டாயே! உன்னால் தான் நான் தெருவுக்கு வந்துவிட்டேன். கஞ்சன், பேராசைக்காரன் என்று திட்டினாள்.
சங்கருக்கு கோபம் தலைக்கேறியது. அடி நிறுத்து, உன்னால்தான் நான் இற்கதிக்கு ஆளானேன். நீ மட்டும் என்னை ஆசை காட்டாமல் இருந்திருந்தால் என் செல்வம் என்னிடமே இருந்திருக்கும். சும்மா கத்தாதே. நீ ஒரு கல்லாக மாறி இங்கேயே நின்றால் நிம்மதியாக இருக்கும். என் மூன்றாவது வரம், நீ ஒரு கல்லாக மாறு என்றார். அப்படியே ஆகட்டும் என்றாள் தேவி. மறுநமிடம் அவன் மனைவி ஒரு கருங்கல் சிலையாக மாறினாள். இப்போது சங்கரிடம் ஒரு பெரிய சேற்றில் சிக்கிய காலி படகும் ஒரு கல் சிலையும் மட்டுமே மிஞ்சியது. அவன் தன் மூன்று வரங்களையும் தன் பேராசை, முட்டாள்தனம் மற்றும் கோபத்தால் இழந்துவிட்டு ஆற்றங்கரையில் அமர்ந்து அழுதான். அவன் அழுவதைக் கேட்டு தன் புதிய வீட்டிலிருந்து மாதவும் கமலாவும் ஓடி வந்தனர். நடந்ததை அறிந்தனர். மாதவ் தன் அண்ணனை கட்டி அணைத்துக் கொண்டான். அண்ணா, அழாதீர்கள். போனது போகட்டும். நீங்கள் என் சகோதரர். நீங்கள் தங்க வேறு இடம் வேண்டாம். இன்று முதல் இது உங்கள் வீடுதான். வாருங்கள் அண்ணா, உள்ளே போய் முதலில் சாப்பிடுங்கள் என்று மாதவ் அவனை வீட்டிற்குள் அழைத்துச் சென்றான். கமலா தன் அமுத சுரபியிலிருந்து சுடச்சுட உணவு எடுத்து வந்து தன் கொழுந்தனுக்கு பரிமாறினாள். தன் தம்பியின் நிபந்தனையற்ற அன்பையும் கருணையையும் கண்ட சங்கரின் கண்கள் கலங்கின. உண்மையான செல்வம் எது என்று அவன் அன்று உணர்ந்து கொண்டான்.